Hello friends, this is Padma from Padma's Home Stories. I hope you're all doing good. And இன்னைக்கு என்ன நம்ம கிச்சன் ரொட்டீன் அண்ட் என்ன சமையல்ங்கிறது பார்க்கலாம். இன்னைக்கு இந்த வெதருக்கு ஏற்ற மாதிரி மொறு மொறு சொல்லிட்டு நல்லா காரமாக பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி பண்ணியிருக்கேன். எப்படி ஈஸியாக நம்மக்கிட்ட இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுட்டுட்டு டக்குன்னு பண்ணுறதுங்கிறது பார்க்குறோம். தோசை மாவு இல்லை இட்லி மாவு எது இருந்தாலும் பரவாயில்ல, அது கொஞ்சம் எடுத்துட்டுட்டு உடனே பண்ணி எடுத்து விடுற மாதிரி. இந்த மெத்தடில் பண்ணுறப்ப எண்ணெயும் குடிக்கிறது இல்லை. ஸோ ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறவ, ஆயிலியாக வேண்டாங்கிறவாளும் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி பண்ணிட்டு சொன்னானாக்கா ரொம்ப நல்ல ஒரு ஸ்நாக்கு, ஒரு கில்ட்டி ஃபீலிங் இல்லாதக்கு நல்லா சாப்பிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். நான் ஒரு பெரிய ஆப்பைக்கு ஒரு ஆப்பை தோசை மாவு எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் புளிச்ச தோசை மாவு மீதி இருந்தது அது எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு 2 மெஷர் கடலை மாவு எடுத்துட்டுருக்கேன். தோசை மாவு பதத்துக்கு நல்லா தண்ணி விட்டு எல்லாத்தையும் சேர்த்திட்டு விடுறது. அதுக்கப்புறமா என்னெல்லாம் சேர்த்தணும்னு சொன்னாக்கா, இதுக்கு வேண்ட மசாலா வேணுங்கிறவ ஃபஸ்ட்டே கொஞ்சம் க்ரஷ் பண்ணிவிட்டு இதை ஓமத்தை சேர்த்திட்டு விடலாம். அப்புறம் உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயம், மிளகாப்பொடி, கொஞ்சம் சோடா உப்பு, இதெல்லாம் சேர்த்திக்கணும். சோடா உப்பு வேண்டாங்கிறவே சேர்த்த வேண்டாம். நான் சோடா உப்பு போடுறப்ப தான் அந்த ஒரு கிறிஸ்பினஸ்ஸு வருது. டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு எப்போ பண்ணுறது தானே, அதனால நான் சேர்த்துறேன். பார்த்துங்கோ, அது சேர்த்தாம இருக்கிறவா அதை விட்டு விடலாம். It is optional. மாவு மிக்ஸ் பண்ணினதும் ரெஸ்டிங்க்கு வைக்காதக்கு உடனே போட்டு எடுக்கிற மாதிரி சைட் பை சைடு எண்ணெயை காய வச்சுட்டு விடுறது. எண்ணெய் நல்லா புகை வந்ததும் ஒரே ஒரு ட்ராப் மாவை போட்டு நம்ம எப்பவும் ட்ரை பண்ணுவோம் இல்லையா, அது மேலே பொங்கி வருதான்னு பார்த்துட்டுட்டு பஜ்ஜியை போட்டு எடுத்து விடலாம். நான் ஒரு வாழைக்காயில தான் பண்ணியிருக்கேன். நான் அந்த எண்ணெய் கம்மியாக வச்சுருக்கிறதுனால அந்த லெங்க்த்தை வந்து ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு அதை ஸ்லைசஸ் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஃபுல் லெங்க்த் போடுறது சொன்னாக்கா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். தென் பஜ்ஜியோட ஷேப்பும் பார்த்து பண்ணிங்கோ. ஸோ போட்டு எடுத்தேனாக்கா நல்லா காஞ்சப்புறம் போட்டு எடுத்தேனாக்கா எண்ணெயே குடிக்காதக்கு சூப்பராக கிறிஸ்பியாக வருது. பண்ணி பாருங்க. இது வந்து ஓம இலை இருந்தானாக்கா அதுலேயும் போடலாம். இப்போ ஹைதராபாத்தில் நான் இருக்கிறப்பெல்லாம் பார்த்துருக்கேன், ஜஸ்ட் ஓம இலையிலேயே போட்டு எடுத்துடுவா, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. நான் அங்கே தான் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கேன். வாழைக்காய் போடுவா, அப்புறம் ஓம இலையில போடுவா. மிளகா பஜ்ஜியும் ரொம்ப நல்லா இருக்கும். அங்கே இதே மிக்ஸில் தான் போடுவா. ஆனால் உள்ளே வந்துட்டு ஃபில்லிங் அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வேற ஃபில்லிங் பண்ணுவாள். புளி, எள்ளு அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஃபில்லிங் போட்டு பண்ணுவாள். ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடில் பண்ணி பாருங்க. எத்தனை நல்லா பாப்பா பாருது பாருங்க. சோடா ரொம்ப எல்லாம் போடல, ஜஸ்ட் ஒரு பிஞ்சு தான் போட்டு அதுக்கே இத்தனை நல்லா வந்திருக்கு கிறிஸ்பா கோல்டன் கலரில். அந்த எண்ணெயும் அந்த எண்டு நான் காட்டுறேன், எண்ணெயே குடிக்கலை. அப்புறம் உடனே அது சாப்பிடலே சொன்னாலும் அந்த ஷேப் அப்படியே பஃப்டு ஷேப் அப்படியே இருக்கும். இந்த மெத்தடில் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் தாங்கும்.
ஈவினிங் டயத்தில் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஸ்நாக்கு. இது கூட தேங்காய் சட்னி, கொத்தமல்லி, மாங்காய் அதெல்லாம் போட்டு பண்ணியிருந்தேன். நல்ல காம்பினேஷனாக இருந்தது. சட்னி பண்ணலைனாக்கா சாஸு கூடயும் ரொம்ப நல்லா இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். Please subscribe and encourage. See you again with another video. Thank you for watching. Bye.